நாம் வந்து பேசாம இருந்தாலும் நம்ம மனம் என்ன சொல்லுன்னா, இல்லை இல்லை நீ சாதாரணமாக இருக்க வேண்டியதில்லை, நீ பெரிய ஆள், நிறையா படிச்சிருக்கிற, உனக்கு எல்லா வசதியும் இருக்குது, அதனால் நீ எப்படி வேணா நடக்கலாம் அப்படின்னு நம்ம மனம் சொல்லி கொடுக்கும். அதைத்தான் வள்ளல் பெருமான் என்ன சொன்னாங்க, துள்ளல்னு சொன்னாங்க. நம்மளுக்கு அது பாட்டுன்னு தப்பு தப்பாக சொல்லி கொடுக்கும் மனசு. நம்ம மனசு வெளியே இருந்து சொல்லி கொடுக்க வேணாம், நம்ம மனசு நம்மளுக்கு தப்பு தப்பாக சொல்லி கொடுக்கும். அவங்க நம்ம பாரம்பரியமாக மேலோர் கீழோர்னு வாழ்ந்துட்டோம், அதனால் நம்ம அதை கடைப்பிடிக்கணும். நம்ம இப்போ போய் சன்மார்க்கம் அவங்க பேதமே காட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அதனால் நம்ம அதில் இருக்கணும், அப்படிலாம் நம்ம மாற வேண்டியதில்லை. பாரம்பரியமாக நாம் அவங்கள நீக்கி அவங்கள ஒதுக்கி அவங்கள வானான்னு சொல்லி எப்படியெல்லாம் வாழ்ந்துட்டோம், இந்த மனசை கல்லாக்கி இல்லை. அதுக்கு தான் சாமி சொல்கிறாங்க, துள்ளலை விட்டால் அந்த கடவுள் யாரா இருக்கிறாரு, வள்ளலா இருக்கிறார், அந்த வள்ளலை பார்க்கலாம். துள்ளலை விட்டால், நம்முடைய பெருமையை விட்டால். அடுத்து பேதம், இருக்கப்பட்டவங்க இல்லாதப்பட்டவங்க, அந்த ஜாதி இந்த ஜாதி பேதம், அது போயிடுதுன்னா நம்ம சாமியை பார்க்கலாம், அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை பார்க்கலாம். ரொம்ப முக்கியமானது என்னன்னு கேட்டீங்கன்னா பொய். அந்த பொய்யை விட்டுட்டோம்னா விட்டுட்டோம்னான்னு சொல்கிறோம், அதை விட முடியாது. தொட்டதுக்கெல்லாம் பொய். ஏன்னா நம்ம மனசு அப்படி இருக்குது. நம்ம மனசை போல நம்மளை கெடுக்கிறவங்க யாருமே கிடையாது. நன்மையா இருந்தாலும் தீமையா இருந்தாலும் பிறர் கொடுத்து நம்மளுக்கு வராது, நம்மளுக்கு உள்ளேயே எல்லா தீமையும் இருக்குது. அதனால இந்த தைப்பூசம் பெருமானுடைய இந்த தர்மசாலை ஞான சபை நாம் ஏதாவது திருந்தி நல்ல மார்க்கத்துக்கு வரமாட்டோமா? ஆறாயிரம் பாடல்கள். அதனால உங்களுக்கு புரியுற மாதிரியே பாட்டு பாடுவோம். வானத்தின் மீது மயிலாட கண்டேன், வானத்தின் மீது மயிலாட கண்டேன், மயில் குயிலாடுதடி.
வானத்தின் மீது மயிலாட கண்டே மயில் குயிலாச்சுதடி அக்கச்சி மயில் குயில் ஆச்சுதடி, மயில் குயில் ஆச்சுதடி. துள்ளலை விட்டு தொடங்கினேன் மன்றாடும், துள்ளலை விட்டு தொடங்கினேன் மன்றாடும் வள்ளலை கண்டேனடி. துள்ளலை விட்டு தொடங்கினேன் மன்றாடும் வள்ளலை கண்டேனடி அக்கச்சி வள்ளலை கண்டேனடி. சாதி சமய சடங்கை விட்டேன், சாதி சமய சடங்கை விட்டேன், சாதி சமய சடங்கை விட்டேன், அருள் ஜோதியை கண்டேனடி, ஜோதியை கண்டேனடி. பொய்யை ஒழித்து புறப்பட்டேன், பொய்யை ஒழித்து புறப்பட்டேன் மன்றாடும் ஐயரை கண்டேனடி. பொய்யை ஒழித்து பொய்யை ஒழித்து புறப்பட்டேன் மன்றாடும் ஐயரை கண்டேனடி அக்கச்சி ஐயரை கண்டேனடி. வானத்தின் மீது மயிலாட கண்டு மயில் குயில் ஆச்சுதடி அக்கச்சி மயில் குயில் ஆச்சுதடி அக்கச்சி மயில் குயில் ஆச்சுதடி.